கனடாவிற்கான நிரந்தர மற்றும் தற்காலிக வதிவாளர் விண்ணப்பங்களின் நிராகரிப்பு வீதங்கள் 2023 முதல் கிட்டத்தட்ட அனைத்து பிரிவுகளிலும் அதிகரித்திருப்பதாக சமீபத்திய மத்திய அரசாங்க தரவுகள் தெரிவிக்கின்றன. இந்த அதிகரிப்பு விண்ணப்பதாரர்கள் மற்றும் நிபுணர்களிடையே கடும் கவலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. இதனுடைய ஒரு பின்னணியை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, அதிகமாக படித்துவிட்டு, அதாவது பட்டப்படிப்புக்கு பிந்தைய பணி அனுமதிக்காக காத்திருந்த பலருக்கும் தான் ஆப்பு இருக்கப்பட்டிருக்கின்றது. இதனுடைய காரணம் என்ன அப்படி என்று சொன்னால், அரசினுடைய சில கொள்கை மாற்றங்களின் காரணமாக சில படிப்புகளுக்கு நிரம்பல் அடைந்து விட்டதன் காரணமாக பணி அனுமதிகள் அவசியம் இல்லை என்கின்ற ஒரு காரணத்தினாலே பலருடைய விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படுவதாக கூறப்படுகிறது. அதே போல நிலுவையில் இருக்கின்ற விண்ணப்பங்களினுடைய எண்ணிக்கையை குறைப்பதற்காகவும் அவசரமாக கவனக்குறைவாக ஏதாவது முடிவுகள் எடுத்து பிழையான நபர்களுக்கு அப்ரூவல் கொடுத்தால் சிக்கல் என்ற ஒரு காரணத்தினாலே ஒரு அழுத்தமும் இருக்கின்ற போது யாருக்காச்சும் அப்ரூவலை கொடுத்தா தானே பிரச்சனை, சிக்கலுக்குரியவன் நாட்டுக்குள்ள வந்தா தானே பிரச்சனை, அதனால கண்ணை மூடிக்கொண்டு சின்ன டவுட் வந்தாலும் அவர்களை ரிஜெக்ட் செய்கின்ற ஒரு நிலைப்பாட்டிலே, அந்த நிலைப்பாடு விரும்பியோ விரும்பாமலோ அந்த அதிகாரிகளுக்கு அந்த அழுத்தம் இருப்பதாக விமர்சகர்கள் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள் அல்லது கவலைகளை தெரிவித்திருக்கிறார்கள். இதேவேளை இந்த ஒரு நெருக்கடியான நிலை இலங்கையிலிருந்து அப்ளை பண்ணவங்களுக்கோ அல்ல இந்தியாவிலிருந்து அப்ளை பண்ணவங்களுக்கோ மட்டுமல்ல, அவர்கள் எங்கிருந்து வந்திருந்தாலும் இதே நிலைப்பாடாகத்தான் இருக்கின்றது. அதே போல இன்னும் ஒரு விடயம் என்ன அப்படி என்று சொன்னால், அந்த ஈஸ்டர்ன் யூரோப்பியன் கண்ட்ரிஸ், ஐரோப்பாவில் இருக்கின்ற பல ஏழ்மையான நாடுகளில் இருந்து கனடாவுக்குள்ளே குற்றச் செயல்களை செய்ய வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடே பலர் வந்திருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. அதாவது ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்கள் இவர்களெல்லாம் இந்த இலகுவான விசா நடைமுறைகளை பயன்படுத்தி தான் உள்ளே வந்திருக்கிறார்கள். ஸோ அவர்களையெல்லாம் பலதரப்பட்ட நாடுகளினுடைய சட்டவாக்கல் பொறிமுறைகளுக்கு ஊடாக வெரிஃபை சரிதான் அவர்களுக்கு இந்த அப்ரூவலை கொடுக்கறதுன்னா கொடுக்கணும், விசா அப்ரூவலை. ஸோ அப்படியெல்லாம் ரிஸ்க் இருக்கின்ற சூழ்நிலையிலே அவசர அவசரமாக முடிவுகளை எடுத்து ஃபைல்ஸ்களை கிளியர் பண்ண வேண்டிய ஒரு தேவை இருக்கின்ற சூழ்நிலையிலே தற்போது கண்ணை மூடிக்கொண்டு இவர்கள் விசாக்களை மறுத்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. பெடரல் கவர்மெண்டை பொறுத்தவரையிலே நேர்களே, 2025, 26, 27 ஆண்டுக்கான நிரந்தர மற்றும் தற்காலிக குடியிருப்பாளர்களினுடைய வருடாந்திர எண்ணிக்கையை குறைத்திருக்கின்றது. அதே போல குடிவரவு துறையிலே பார்த்தோமாக இருந்தால் 3300 பேரினுடைய பதவிகளும் நீக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் கனடாவுக்கு விண்ணப்பிப்பவர்களுடைய எண்ணிக்கையோ குறையவில்லை. இப்படியாகத்தான் அந்த பணிச்சுமை அதிகரித்துக் கொண்டிருக்கின்றது. பணிச்சுமையை குறைப்பதற்காக விசா எண்ணிக்கையை குறைத்திருக்கிறார்கள். ஆனால் அப்ளை பண்றவனுடைய எண்ணிக்கை குறையவில்லை. ஸோ இறுக்கமான நெருக்கடியான ஒரு சூழ்நிலையிலே இந்த முடிவுகள் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஜூன் மாதம் 30ஆம் தேதி நிலவரப்படி பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, 20,189,500 விண்ணப்பங்கள் பரிசீலனையில இருக்குது. இதுல 8,42,800 விண்ணப்பங்கள் எதிர்பார்க்கப்பட்ட கால அளவை விட அதிக காலம் நிலுவையில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதேபோல வான்கூவரை சேர்ந்த குடிவரவு வழக்கறிஞரான கெயில் ஹேண்டிமேன் தெரிவிக்கையிலே, நிரந்தர மற்றும் தற்காலிக குடியேற்றத்தை குறைப்பதற்கு அவர்கள் மிக தீவிரமான இலக்குகளை நிர்ணயித்திருக்கிறார்கள். சில கடுமையான நடவடிக்கைகள் எதுவுமே இல்லாமல் அந்த இலக்குகளை குறுகிய காலத்திலே அடைவது சாத்தியமில்லை. அது எப்படி சாத்தியமாகும் என்று தனக்கு தெரியவில்லை என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். அதேபோல தரமான விண்ணப்பங்கள் கூட நிராகரிக்கப்படுவதாகவும் ஒரே மாதிரியான காரணங்கள் அந்த நிராகரிப்பு கடிதங்களாக அனுப்பப்படுவதாகவும் விமர்சகர்கள் கூறுகிறார்கள். இது விண்ணப்பதாரர்களை மீண்டும் மீண்டும் விண்ணப்பிக்க வைப்பதுடன் நீதிமன்ற மேன்முறையீடுகளுக்கும் வழிவகுக்கிறது. சீனாவிலே பல ஆண்டுகள் பணிபுரிந்து 2022 கனடாவுக்கு திரும்பிய ஒரு கனேடிய குடிமகனினுடைய துணைவருக்கான ஸ்பான்சர்ஷிப் விண்ணப்பம் கடந்த ஆண்டு நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. பிராங்க் ஷென் எனப்படுகின்ற நபர் தான் இதிலே பாதிக்கப்பட்டிருக்கின்றார். அவர் கனடாவிலே வசிக்கிறார் என்பதை நிரூபிக்க தன்னுடைய கடவுச்சீட்டின் நகல்கள், வீட்டு வாடகை ஒப்பந்தம், கார் குத்தகை மற்றும் பயன்பாட்டு கட்டண ரசீதுகள் போன்ற ஆதாரங்களை சமர்ப்பித்த போதிலும் அதிகாரிகள் அதை நம்பவில்லை என்று சொல்லப்படுகிறது. இந்த முடிவை அடுத்து அவர் குடிவரவு மேன்முறையீட்டு தீர்ப்பாயத்திலே முறையிட்டு மே மாதம் அந்த வழக்கு மீண்டும் திறக்கப்பட்டது. இது அவருக்கும் அவருடைய மனைவிக்கும் உணர்ச்சி ரீதியாக பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியது என்று சொல்லி தெரிவித்திருந்தார். அதே போல இன்னும் ஒரு கருத்தியலும் வருகிறது. என்ன அப்படின்னு சொன்னால், இந்த AI, அதாவது செயற்கை நுண்ணறிவு, அதே போல ஆட்டோமேஷன் சிஸ்டம்ஸ், இவற்றையும் இந்த கனேடிய அதிகாரிகள் பயன்படுத்துகிறார்களா என்கின்ற ஒரு கேள்வியும் தற்போது எழுந்திருக்கின்றது. செயற்கை நுண்ணறிவு மற்றும் ஆட்டோமேஷனினுடைய பயன்பாடு இந்த நிராகரிப்பு விகிதங்கள் உயர்வதற்கு ஒரு காரணம் என்று சொல்லி டொரண்டோவினுடைய வழக்கறிஞர் சென்ட்ரல் டெஸ்லோஜிஸ் நம்புகிறார். நேர அழுத்தத்தில் இருக்கின்ற அதிகாரிகள் AI மூலம் சுட்டிக்காட்டப்படும் தவறுகளை மட்டுமே நம்பி கோப்புகளை முழுமையாக படிக்காமல் முடிவெடுப்பதாக அவர் கூறுகிறார். ஆனால் இதற்கு அரசாங்கம் என்ன பதில் சொல்லுகிறது என்று சொன்னால், குடிவரவுத்துறையானது செயற்கை நுண்ணறிவை கொண்டு இறுதி முடிவுகள் எடுப்பதில்லை என்றும் விண்ணப்பங்களை நிராகரிக்கவோ அல்லது பரிந்துரைக்கவோ அதன் கருவிகள் பயன்படுத்தப்படவில்லை என்றும் அது தெரிவித்திருக்கின்றது. அனைத்து விண்ணப்பங்களும் விண்ணப்பதாரர் சமர்ப்பித்த குறிப்பிட்ட உண்மைகளின் அடிப்படையில் ஒரு அதிகாரியால் தனித்தனியாக பரிசீலிக்கப்படுகிறது என்று அரசு தரப்பினுடைய பதில் இருக்கின்றது. இந்த அதிகரித்த நிராகரிப்பு விகிதங்களினுடைய முக்கிய பிரிவுகளை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, எக்கனாமிக் கிளாஸிலே 2023 5% இருந்த நிராகரிப்பானது தற்போது 6.7% அதிகரித்திருக்கின்றது. ஃபேமிலி கிளாஸிலே பார்த்தோமாக இருந்தால் 2023 7.2% இருந்தது, தற்போது 12.6% உயர்ந்திருக்கின்றது. ஹியூமனிடேரியன் அண்ட் கம்பேஷனேட் கிளாஸ், மனிதாபிமான பிரிவு, இதிலே பார்த்தோமாக இருந்தால் 29.5% இருந்தது, தற்போது 40.4% அதிகரித்திருக்கின்றது. பாதுகாக்கப்பட்ட அகதிகள் மற்றும் குடும்பங்கள், refugees with protected status and families எனப்படுகின்ற கேட்டகரியிலே 2023 12.9% இருந்தது, தற்போது 16.5% அதிகரித்திருக்கின்றது. இதில் இன்னொரு மோசமான விடயம் பார்த்தோமாக இருந்தால் ஸ்டடி பெர்மிட்ஸ், கல்வி அனுமதி 40.5% 60.4% உயர்ந்திருக்கின்றது. விசிட்ட விசாஸை பொறுத்தவரையிலே 39 50% அதனுடைய நிராகரிப்பு விகிதம் உயர்ந்திருக்கின்றது. பட்டப்படிப்புக்கு பிந்தைய பணி அனுமதி பார்த்தோமாக இருந்தால் 12.8% 24.6% உயர்ந்திருக்கின்றது. இந்த டேட்டாபேஸ் என்ன சொல்லுது அப்படி என்று சொன்னால், எந்த அளவிற்கு கனடா தற்போது இறுக்கமாக இருக்கின்றது என்பதை காட்டுகிறது. ஸோ விண்ணப்ப நிராகரிப்புகள் அதிகமாக இருப்பதற்கு அதிகமான அளவிலே விண்ணப்பங்கள் வந்ததும் காரணமாக இருக்கலாம். அதே ஒரு காரணமாக சொல்ல முடியாது. ஆனால் அதிகாரிகள் தங்கள் முடிவுகளுக்கு விரிவான மற்றும் தெளிவான காரணங்களை வழங்க வேண்டும் என்பதுதான் நிபுணர்களுடையதும் விண்ணப்பதாரிகளுடையதும் கருத்தாக இருக்கின்றது. இவர்கள் இப்படியே செய்வார்களாக இருந்தால் கனடாவினுடைய சிறப்பம்சமாக இருக்கின்ற அந்த கனடாவினுடைய பல் கலாச்சார தன்மை என்பது கேள்விக்குறிக்கு உள்ளாகிவிடும். ஆனால் இதிலே இன்னொரு விடயத்தை நாங்கள் நிச்சயமாக தெளிவாக பார்க்க வேண்டும் நேயர்களே. அதாவது பிலிப்பினோஸ் அதிகமாக கனடாவிலே இருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த விசா நடைமுறைகளிலே எந்த ஒரு நெருக்கடியும் கொடுக்கப்படுவதில்லை. கண்ணை மூடிட்டு கொடுக்கிற மாதிரி கொடுக்குறாங்க. அதிகமாக நிராகரிக்கப்படுவது குறைவு. என்ன காரணம் அப்படி என்று சொன்னால், அவர்கள் சட்டவிரோதமான செயற்பாடுகளிலே ஈடுபடுவது இல்லை என்பதுதான் அங்கே இருக்கின்ற ஒரு முக்கியமாக நாங்கள் கணக்கில் எடுக்க வேண்டிய விடயமாக இருக்கின்றது. தவிர்த்து ஏனைய இனக்குழுக்கள் கனடாவுக்குள்ளே வந்ததன் பிற்பாடு அந்த கனடியன் ஃபாரின் நேஷனல்ஸ்னால் செய்யப்படுகின்ற குற்ற பின்னணிகளை பார்த்தோமாக இருந்தால் அதிலே எந்தெந்த நாடுகள் எல்லாம் அதிகமாக குற்ற பின்னணியை கொண்டவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுடைய விண்ணப்பங்கள் தான் தற்போது நெருக்கடிக்குள்ளாகிறது. ஆகவே யாரால் தங்களுக்கு ஆபத்து இல்லை என்று கனடா நம்புகிறதோ அவர்களினுடைய அல்லது அந்த கம்யூனிட்டி அல்லது அந்த கண்ட்ரியை சேர்ந்தவர்களுடைய விசாக்களுக்கு எந்த ஒரு நெருக்கடிகளையும் அவர்கள் கொடுக்கவில்லை. தவிர்த்து ஒரு சிலரினுடைய செயற்பாடுகள் தான் கனடிய அரசு இந்த அளவிற்கு நெருக்கடிகளை ஏற்படுத்தி இருப்பதற்கு ஒரு முக்கியமான காரணமாக மாறியிருக்கின்றது. அதிலும் குறிப்பாக இலங்கையிலிருந்து கனடாவுக்கு சென்று தற்போது இருப்பவர்கள் என்றல்ல, அல்லது இந்தியாவிலிருந்து சென்று இருப்பவர்கள் என்றல்ல, ஆசிய நாடுகளில் இருந்து வேறு வெளிநாடுகளுக்கு சென்று அங்கே குற்ற பின்னணியிலே இருப்பவர்கள் கூட தங்களுடைய சொந்த நாட்டிலே இருக்கின்ற ஊழல் பின்னணிகளை பயன்படுத்தி போலியான அடையாளங்களை உருவாக்கி அந்த அடையாளங்களின் ஊடாக கனடாவுக்குள்ளே வந்திருக்கிறார்கள். ஒரு ட்ரக் டீமாக இருக்கட்டும் அல்லது ஒரு ஆயுத குழுவாக இருக்கட்டும், அதாவது அந்த ரவுடிச கும்பல்களாக இருக்கட்டும், இவர்கள் பிரான்ஸ் போன்ற நாடுகளில் இருந்தவர்கள் கூட கனடாவுக்கு வந்து அங்கே புதிய அடையாளத்திலே இருக்கின்ற பின்னணிகளும் இருக்கின்றது. ஸோ அப்படி அவர்கள் இருக்கின்ற போது அங்கு வந்து சும்மா இருக்கிறாங்களா அப்படின்னு சொன்னா இல்லை, அங்கேயும் செய்கின்ற வேலைகள் சட்டவிரோத செயற்பாடுகளும் பொதுமக்களினுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய செயற்பாடுகளும் தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இப்படியானவர்கள் வருகின்ற போது தொடர்ச்சியாக இவர்களால் பாதுகாப்புக்கு கேள்விக்குறிகள் வருகின்ற போது, ஸோ இதை தெளிவாக பார்த்தோமாக இருந்தால் ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன். அதாவது கிழக்கு ஐரோப்பிய நாடுகளில் இருந்து வந்தவர்கள் பார்த்தோமாக இருந்தால் அந்த வீடுகளை உடைத்து திருடுவது, திட்டமிட்ட குழுவாக சென்று திருடி, அதாவது ஒரு டீம் திருடும், ஒரு டீம் அதை விற்பனை செய்யும், ஒரு டீம் நோட்டம் போடும், இப்படி அந்த ஒருங்கிணைந்து அவர்கள் குற்றங்களை செய்திருக்கிறார்கள். இதனுடைய பின்னணியெல்லாம் அங்கிருந்து ஈஸியாக கனடாவுக்கு வந்து குற்றங்களை செய்துவிட்டு சில வேளைகளிலே கனடாவிலிருந்து கூட அமெரிக்காவுக்குள்ளும் சென்றிருக்கிறார்கள். இப்படியாக ஒரு கடுமையான செயற்பாடுகளில் அவர்கள் ஈடுபடுகின்ற போது அவர்களுக்கு எதிரான செயற்பாடுகளிலே அரசு ஈடுபடும். அதிலே அப்பாவிகளும் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதுதான் இங்கு இருக்கின்ற ஒரு பிரச்சனை. இந்த நீதிமன்றத்திலே வழக்காடுகிற போது சொல்வார்கள், அதாவது ஒரு குற்றவாளி தப்பலாம் அல்லது 1000 குற்றவாளிகள் தப்பலாம், ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது என்று சொல்லி. அதே மாதிரி தான் கனடாவும் தற்போது நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறது. நேர்களே, 1000 நல்லவர்கள் கூட கனடாவுக்குள் வராமல் போகலாம், ஆனால் ஒரு குற்றவாளியை கூட உள்ளே எடுக்கக்கூடாது என்கின்ற ஒரு நிலைப்பாட்டிலே அவர்கள் தற்போது இருக்கிறார்கள் போல தெரிகிறது. இப்போ ஒரு ஃபாரின் நேஷனல் உள்ள வந்து அவரால் ஒரு பிரச்சனை வருகிறது என்று சொன்னால் அவருக்கு அப்ரூவல் கொடுத்த அதிகாரியை நோக்கியும் சில வேளைகளில் கேள்விகள் எழலாம். அந்த ஒரு அடிப்படையிலும் கூட அவர்கள் இப்படி இந்த பரிசீலனைகளை நெருக்கடிக்குள்ளாக்கி இருக்கலாம். ஆகவே முடிந்த அளவிற்கு ஒரு சமுதாயமாக பெரும் மாற்றத்தை தமிழர்கள் அங்கே காட்ட வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. இப்ப இந்தியர்களினுடைய நிலைப்பாடு பார்த்தோமாக இருந்தால், இந்திய தமிழர்கள் என்று அல்ல, நார்மலா இந்தியன்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோமாக இருந்தாலே அதிகமாக அங்கே கடற்கரைகளிலே அவர்கள் செய்த சில செயற்பாடுகள் கனேடிய மக்களுக்கு ஒரு நெகட்டிவ் இம்பேக்டை கொடுத்திருக்கிறது. அது மறுக்க முடியாது. அதை சொல்லுகிற போது, அதை கேட்கின்ற போது சிலருக்கு நெருடலாக இருக்கலாம். ஆனால் அதுதான் நடந்த ஒரு விடயம். அதாவது கடற்கரைகளிலே பொதுவெளிகளிலே அசிங்கம் பண்றது போன்ற செயற்பாடுகளிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த ஃபுட் டெலிவரி செய்த சிலர் துப்பி விட்டு கொடுத்தல் போன்ற செயற்பாடுகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இவையெல்லாம் வீடியோக்களுடன் வெளியாகி இருக்கின்றது. ஸோ அதனூடாக, அதாவது ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பது போன்ற ஒரு நிலையை அங்கே கனேடியர்கள் எடுக்கிறார்கள். அந்த அதிகாரிகளும் எடுக்க வாய்ப்பு இருக்கின்றது. ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களினுடைய முடிவுகள் கூட, அதாவது அதிகாரிகளாக அவர்கள் இருந்தால் அவர்களுடைய முடிவுகள் கூட இறுதி முடிவு எடுப்பிலே தாக்கம் செலுத்தும். ஆகவே அங்க வந்து இல்ல இது வட இந்தியர்கள் தான் செய்தார்கள் அல்லது தென்னிந்தியர்கள் தான் செய்தார்கள் என்று சொல்லி அவங்க பிரிச்சு பார்க்க மாட்டாங்க. அது இந்தியன்ஸ் தான் செய்தாங்க. அல்லது இன்னும் சிலருக்கு பார்த்தோமாக இருந்தால் இந்தியா சொல்லாங்க, ரெண்டுக்குமே பெரிய வித்தியாசமே தெரியாது, எல்லாமே ஒண்ணுதான், ஏசியன்ஸ் அப்படின்ற ஒரு கேட்டகரிகளை கொண்டு வந்துட்டு அட்டாக் பண்ணிடுவாங்க. ஏசியன்ஸ் எல்லாமே ஒரு இப்படித்தான் இருப்பாங்க, இதுல இந்த பிலிப்பினோஸ் மட்டும் கொஞ்சம் பரவாயில்லை அப்படின்ற மாதிரியாக பிலிப்பினோஸுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ ஆகவே ஒரு சமுதாயமாக அவர்கள் செய்த நல்ல செயற்பாடுகள் அவர்களுக்கு சாதகமான ஒரு சூழலை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஒரு சமுதாயமாக நம்மாளுங்க செய்ததுதான் இப்போது அப்பாவிகளும் பாதிப்படைவதற்கு ஏதுவான ஒன்றாக மாறி இருக்கின்றது. ஸோ இதுக்கு என்ன மாற்று அப்படி என்று சொன்னால், உங்கள் கண்ணுக்கு முன்னால் நடக்கின்ற அநியாயங்களை தட்டி கேட்க முடியாவிட்டாலும் பரவாயில்லை, தகவலாக வழங்கிவிடுங்கள். அனாமதேயமான முறையில் கூட நீங்கள் தகவல்களை வழங்குவதற்கு கனடிய காவல்துறை அதை உங்களுடைய குரலை கேட்பதற்கு தயாராகத்தான் இருக்கின்றது. ஸோ கண்ணுக்கு முன்னாடி குற்றங்கள் செய்பவர்கள் இருந்தால் அவர்களை களை எடுப்பதற்கான ஏற்பாடுகளை செய்து விட்டீர்கள் அப்படின்னு சொன்னா நிச்சயமாக ஒரு குறிப்பிட்ட உடனடியாக இல்லாட்டிலும் நீண்டகால அடிப்படையிலே இந்த கறை என்பது இல்லாமல் போகும் என்பது மட்டும் வெளிப்படையான ஒரு உண்மையாக இருக்கின்றது. அதே போல நம்முடைய கலாச்சாரங்கள், விழுமியங்கள் போன்ற விடயங்களை அடுத்த தலைமுறைகளுக்கும் சொல்லிக் கொடுப்பதன் ஊடாக நிரந்தரமான ஒரு செழுமையான எதிர்காலத்தை கனடாவிலே உறுதிப்படுத்த முடியும். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.